பூத்து பூத்து குலுங்குதடி பூவு, அத பார்த்து பார்த்து மனசுக்குள்ள நோவு. மத்தாளம்தான் கொட்டும் புது குத்தாலம்தான், மத்தாளம்தான் கொட்டும் புது குத்தாலம்தான். ஒரு அச்சாரம்தான் வைக்காமலே ஹோ, புது மச்சான் வந்தா மச்சான் வந்தா ஹோ. பூத்து பூத்து குலுங்குதடி பூவு, அத பார்த்து பார்த்து மனசுக்குள்ள நோவு. வைக்காத செந்தூரம் தான் வச்சு வந்தேன் உன்னோடு நான், இப்போது நீ தந்தால் என்ன முத்தாரம்தான். வண்டாடும் கண்ணோரம் நான் வஞ்சி இளம் பெண்ணோடு நான் வந்தேன் அம்மா கொண்டாடத்தான் இந்நேரம்தான். மொட்டானதே இளமேனி மேனி தொட்டாடவே வருமா மன்னி. மேளம் ஒரு இடி இடிக்குது வானம் ஒரு குடை பிடிக்குது வா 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 மானே. பூத்து பூத்து குலுங்குதையா பூவு, அத பார்த்து பார்த்து மனசுக்குள்ள நோவு. மத்தாளம்தான் கொட்டும் புது குத்தாளம்தான், மத்தாளம்தான் கொட்டும் புது குத்தாளம்தான். ஒரு அச்சாரம்தான் வைக்காமலே ஹோ, புது மச்சான் வந்தா மச்சான் வந்தா ஹோ. பூத்து பூத்து குலுங்குதடி பூவு, அத பார்த்து பார்த்து மனசுக்குள்ள நோவு. பட்டோடு பொன்னாடத்தான் பார்த்த மனம் உன்னோடுதான், கட்டாமலே எட்டாமலே தள்ளாடுதே. தோளோடு தோளாகத்தான் மேலோடு மேலாகத்தான் துள்ளாமலே நில்லாமலே வந்தான் மச்சான். செம்மேனியா செந்தாழம் பூவா உன்மேனியா பொன்மேனியா, பார்த்தா உடல் சிலு சிலுக்குது பார்வை படக்கிழுகிழுக்குது வா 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 மாமா. பூத்து பூத்து குலுங்குதடி பூவு, அத பார்த்து பார்த்து மனசுக்குள்ள நோவு. மத்தாளம்தான் கொட்டும் புது குத்தாளம்தான், மத்தாளம்தான் கொட்டும் புது குத்தாளம்தான். ஒரு அச்சாரம்தான் வைக்காமலே ஹோ, புது மச்சான் வந்தா மச்சான் வந்தா ஹோ. பூத்து பூத்து குலுங்குதடி பூவு, அத பார்த்து பார்த்து மனசுக்குள்ள நோவு.